தெலுங்குல மூன்று படங்களை இயக்கிய இயக்குனர் சத்யா இப்போ தமிழ்ல இயக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் யார் இவன். இந்த படத்துல அறிமுக நாயகன் சச்சின் வந்து ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு ரீசெண்டா சென்னையில நடந்தது. இந்த பிரஸ் மீட்ல என்னெல்லாம் நடந்தது, மேடையில யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம்.
தெலுங்கில் மூன்று திரைப்படங்களை இயக்கி வெற்றி இயக்குநராக வலம் வரும் இயக்குநர் சத்யா தமிழில் இயக்குநராக அறிமுகமாகும் திரைப்படம் யார் இவன். புதுமுக நாயகன் சச்சின் மற்றும் பாலிவுட் நடிகை இஷா குப்தாவின் நடிப்பில் த்ரில்லர் திரைப்படமாக உருவாகியிருக்கும் இந்த திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட அந்த படக்குழுவினர் அந்த திரைப்படம் குறித்து பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டனர். மேடையில் முதலில் பேசிய நடிகர் கிஷோர் தான் இந்த திரைப்படத்தில் நடித்தது இயக்குனர் சத்யாவுக்காகத்தான் என்றும் இந்த திரைப்படம் ஒரு ஹானஸ்ட் த்ரில்லர் படமாக இருக்கும் எனவும் கூறினார்.
எனக்கு வந்து இது ரெண்டாவது படம் சத்யா கூட. இந்த படம் பண்ணதே வந்து சத்யாக்காக ஃபஸ்ட்டு. அண்ட் then இல்லை ஃபஸ்ட்டே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கதையை கேட்டேன். கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ உங்களுக்கு த்ரில்லர் கண்டிப்பாக, அந்த த்ரில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்த்து வராங்களோ அந்த எதிர்பார்ப்புக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல படம் பார்த்து, ஒரு நல்ல த்ரில்லர் பார்த்துட்டு அவங்க போகலாம்.
அதன் பின்னர் பேசிய இந்த திரைப்படத்தின் இசையமைப்பாளர் தமன், தானும் இந்த படத்தின் இயக்குனர் சத்யாவும் பால்யகால நண்பர்கள் என்றும் இந்த திரைப்படம் மிக அற்புதமாக உருவாகியுள்ளது என்றும் இந்த திரைப்படம் நிச்சயமாக இயக்குனர் சத்யாவுக்கு தமிழ் திரையுலகில் நல்லதொரு பெயரை பெற்றுத்தரும் என்றும் மேலும் இந்த திரைப்படத்துக்காக நகைச்சுவை நடிகர் சதீஷை தான் இயக்குநரிடம் பரிந்துரைத்ததாகவும் கூறினார்.
இந்த ஸ்கிரிப்ட் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட். இந்த ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு த்ரில்லிங் சப்ஜெக்ட். டெஃபினட்டாக ஃபஸ்ட்டு மினிட்லேருந்து என்ன ஸ்டோரின்றது ஒரு நடக்கும். அந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ சத்யா டெஃபினட்டாக இந்த படத்தில் பெருசாக ஜெயிப்பார். அவர் வெண்ணிலா கபடி குழு தெலுங்குல பண்ணார். அந்த படம் கூட பெரிய சக்ஸஸ் ஆச்சு. ஸோ ச சத்யாவுக்கு வந்து டெஃபினட்டாக ஒரு பெரிய பிரேக் த்ரூ வரும். இந்த படத்தில் இன்னொரு சூப்பர் எக்ஸ்ட்ரானரி கேரக்டர் வந்து நம்ம சதீஷ், காமெடியன் சதீஷ், அவரும் செம்மையாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஏதோ சில காரணங்களால was not able to come here இன்னைக்கு. ஸோ அவரும் அவருக்கும் நல்ல ரொம்ப ரொம்ப நல்ல பேர் கிடைக்கும் இந்த படத்தில். ஸோ ரெண்டு பேரும் நானும் சதீஷும் ரெகுலராக கிரிக்கெட் ஆடுவோம். ஸோ அப்போவே அப்போ சைன் பண்ண தான் நான் சொன்னேன், சதீஷை போட்டால் செம்மையாக இருக்கும் இந்த கேரக்டருக்கு அப்படின்னு. உடனே உடனே சத்யா வந்து சதீஷ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி, ஸோ சதீஷ் வந்து கலக்கிட்டார் இந்த படத்தில்.
அதன் பின்னர் பேசிய இந்த படத்தின் கதாநாயகன் சச்சின் ஜோஷி, இந்த திரைப்படத்தின் கதை கபடி விளையாட்டை பின்னணியாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள த்ரில்லர் திரைப்படம் என்றும் இந்த திரைப்படம் பார்ப்பவர்களை இருக்கையின் நுனியில் அமரச் செய்யும் அளவுக்கு திரைப்படத்தின் திரைக்கதை உருவாகியுள்ளதாகவும் கூறினார்.
And today I'm here uh, again uh, to promote uh, the film. We've just launched the teaser for the first time, Yaar Ivan.
So Yaar Ivan itself says, uh, who is he? I think uh, the film is a thriller. It has a background of uh, you know, sports and, and, and a very different edge of the seat kind of a thriller. I'm playing a character of Satya, uh, very different shades. It can be positive, negative. That is something for the audience to decide when they watch the film. And uh, during the making of the film, I really had uh, great experiences uh, with working uh, great actors like uh, Prabhu sir, Kishore, all of them, uh, Satish, uh, you know, Isha Gupta is getting launched with this film. I learned a lot uh, about cinema, and uh, the best learning was that how passionately they do their roles. And that learning really helped me to perform as a character of Satya in the film Yaar Ivan.
இறுதியாக பேசிய படகோட்டி படத்தை இயக்கிய இயக்குனர் பிரகாஷின் பேரனும் தெலுங்கில் வெண்ணிலா கபடி குழு, சிவா மனசுல சக்தி, மௌனகுரு போன்ற திரைப்படங்களை ரீமேக் செய்த இந்த திரைப்படத்தின் இயக்குனர் தெலுங்கில் தான் ரீமேக் திரைப்படங்களை இயக்கியதால் தனக்கு ரீமேக் இயக்குனர் என பெயர் வந்துள்ளதாகவும் அதனை இந்த திரைப்படம் உடைக்கும் என்றும் இது தன் ரீமேக் அல்லாத நேரடி திரைப்படம் என்பதால் தான் மிகவும் சிரத்தை எடுத்து இந்த திரைப்படத்தை உருவாக்கியுள்ளதாகவும் கூறியிருக்கிறார்.
My grandfather uh, is done, he's, he's done a, he's done all, we, we, I can't even think of uh, <laughs> saying his name also, but uh, or one percent if I learn from him is more than enough, because he's shown everything. His, uh, his, uh, his passion of films, and he's, he's, he's reached to a different level. Uh, அதுக்கப்புறம் we have seen ups and downs in life. Uh, uh, T. Prakash Rao sir has seen uh, ups and downs a lot. Uh, then my, my father, uh, T L V Prasad, he wanted, uh, அவர் தமிழில் ட்ரை பண்ணார், பட் தெலுங்கில், ஹிந்தியில், அதுக்கப்புறம் பெங்காலி, மராட்டி அப்படி போ போனார். He never had a opportunity to get a Tamil film. I'm very lucky that N fourth film, after I did three Telugu படம், I got an opportunity to do a Tamil film. So I think the blood of T. Prakash Rao, at least at one percent if I achieve, I'm successful. I'm not saying uh, uh, ten percent also, one or, or five percent if I get that uh, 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 right approach. And we did a very genuine effort. Uh, all, all, everybody worked really hard. And the five percent, uh, if I get my luck of my grandfather, that's more than enough. <laughs> I don't want the whole thing. <laughs>